யூதர்கள் ஜூஷ் என்றால் யார், சியோனிசவாதிகள் ஜியோனிஸ்ட் என்றால் யார், இவர்களுக்கு மத்தியிலே என்னென்ன வித்தியாசங்கள் இருக்கின்றன, இதை நாங்கள் அறிந்து கொள்வது மிக அவசியம். எனவே இதை பற்றி நாங்கள் தெளிவாக இந்த பதிவிலே பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இன்று காசாவுல பயங்கரமான இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இனப்படுகொலையை செய்வது யார் என்று பார்த்தால் இஸ்ரேலிய சியோனிசவாதிகள். சிலர் நினைக்கலாம், அவர்கள் யூதர்கள் கிடையாதா, அப்ப ஜியோனிஸ்ட் என்று ஏன் அவர்களுக்கு சொல்கிறீர்கள், அப்ப யூதர்கள் யார் என்ற ஒரு கேள்வி எழும்பலாம். அருமையானவர்களே, அதிகமானவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் யூதர்களும் ஜியோனிஸ்டும் ஒரே இனத்தவர்கள் தான், ஒரே பிரிவினருக்கு சொல்லப்பட்ட இரு பேர்கள் தான் ஜூஷ், இதே போல ஜியோனிஸ்ட் என்பது. ஆனால் கண்ணியமானவர்களே, யூதர்கள் என்பவர்கள் வேறு, ஜியோனிஸ்ட் என்பவர்கள் வேறு, ஜூஷ் பீப்பிள் என்பவர்கள் வேறு, இதே போல சியோனிசவாதிகள் என்பவர்கள் வேறு. இவர்களுக்கு மத்தியிலே பலவிதமான வித்தியாசங்கள் இருக்கின்றன. ஆரம்பமாக இந்த யூதர்கள் யார் என்று பார்த்தால், இந்த யூதர்கள் யூத மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள். யூத மதம் என்று வரும் பொழுது இது 3000 வருடங்களை விட பழமை வாய்ந்த ஒரு மதம். இந்த யூதர்கள் ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றினார்கள். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்ட தௌராத்தை பின்பற்றியவர்களுக்கு தான் ஜூஷ், யூதர்கள் என்று சொல்லப்படும். அருமையானவர்களே, இந்த யூதர்களுடைய வழித்தோன்றல் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது என்று பார்த்தால், ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு மகன் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். இந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 12 ஆண் குழந்தைகள் இருந்தார்கள். இந்த 12 ஆண் குழந்தைகள் மூலமாக 12 கோத்திரங்கள் உருவாகின. இந்த கோத்திரத்துக்கு தான் பனு இஸ்ரவேலர்கள், பனு இஸ்ராயில் என்று சொல்லப்படும். ஏன் இஸ்ராயில் என்பது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிறப்பு பேர். அவர்களுடைய மகன்கள் பனு இஸ்ராயில், இஸ்ராயிலுடைய மகன்கள் என்று சொல்லப்படும். எனவே இந்த 12 கோத்திரத்தில் இருந்து தான் பனு இஸ்ரவேலர்கள் உருவாகினார்கள். அப்ப யூதர்கள் எங்கிருந்து உருவாகினார்கள் என்று பார்த்தால், ஹதரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முதல் மனைவி லியா பின்து லாபான் என்பவர் மூலமாக பிறந்த அந்த 6 குழந்தைகளில் ஒரு குழந்தை தான் யஹூதா. இந்த யஹூதாவின் மூலமாக உருவான வழித்தோன்றலுக்கு தான் யஹூத், யூதர்கள் என்று சொல்லப்படும். அதனால தான் அரபியில யூதர்களுக்கு யஹூத் என்று சொல்லப்படுகிறது. காரணம் என்ன? அந்த யஹூதாவுடைய வழித்தோன்றலில் வந்ததின் காரணமாக. இந்த யூதர்களுடைய நபி ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இவர்களுடைய வேதம் தௌராத் வேதம். இதை கிறிஸ்தவ சகோதரர்கள் மோசஸுக்கு அருளப்பட்ட தோரா வேதம் என்று கூறுவார்கள். அதாவது தௌராத் வேதம் இவர்களுக்கு அருளப்பட்டது, அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்டது. இதைத்தான் இந்த யூதர்கள் பின்பற்றுகிறார்கள். அடுத்து இந்த யூத மதம் ஆன்மீகத்தை தான் போதிக்கிறது. எனவே இந்த யூத மதம் என்பது ஆன்மீக ரீதியில் உருவாக்கப்பட்ட மதம். இதே போல இந்த யூதர்கள் எங்கே வாழ்கிறார்கள் என்று பார்த்தால் முழு உலகத்திலும் இவர்கள் வாழ்கிறார்கள். குறிப்பாக அமெரிக்கா, இதே போல ஐரோப்பா, ரஷ்யா, மிடில் ஈஸ்டுடைய பகுதிகள், ஏசியாவுடைய பகுதிகளிலும் இந்த யூதர்கள் வாழ்கிறார்கள். இந்த யூதர்களுக்கு அரசியல் கோட்பாடு என்பது ஒன்றும் கிடையாது. இவர்கள் எப்பொழுதுமே ஆன்மீகத்தை விரும்பக்கூடியவர்கள். இந்த யூதர்களுடைய மிக முக்கியமான ஒரு அறிஞர் தான் அப்துல்லா பின் சலாம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தௌராத்திலே முன்னறிவிப்பு செய்யப்பட்டிருந்தது. அந்த முன்னறிவிப்பை கண்ணால் பார்த்ததற்கு பிறகு நபி அவர்களிடத்திலே சென்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் அப்துல்லா பின் சலாம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஜியோனிஸ்ட் என்றால் யார் என்று பார்த்தால் அருமையானவர்களே, இவர்கள் 19ஆம் நூற்றாண்டுடைய இறுதி பகுதியில் உருவான ஒரு அரசியல் இயக்கம். 1897வது வருஷம் சுவிட்சர்லாந்துடைய பாசில் என்ற நகரத்தில் முதலாவது சியோனிசத்துடைய மாநாடு நடைபெற்றது. அது யாருடைய தலைமையில் நடைபெற்றது என்று பார்த்தால் ஜேர்னலிஸ்ட் தியடோர் ஹெசல் என்பவருடைய தலைமையில் தான் இந்த சியோனிசவாதிகளுடைய மாநாடு நடைபெற்றது. அந்த 1897வது வருடம் அவர்கள் எங்களுக்கு ஒரு நாடு வேண்டும், எங்களுடைய சியோனிசத்தை நாங்கள் உருவாக்க வேண்டும், எங்களுக்கு சொந்தமான ஒரு நாடு வேண்டும் என்று சொல்லி அந்த மாநாட்டிலே முடிவெடுத்தார்கள். அவர்கள் சொன்ன பிரகாரம் 50 வருடங்களில் இஸ்ரேல் என்ற ஒரு நாடு உருவானது. யூதர்களுடைய முக்கியமான நோக்கமே யூத மதம், இதே போல வழிபாடு, ஆன்மீக நம்பிக்கை. ஆனால் இந்த சியோனிசவாதிகளுடைய முக்கியமான நோக்கமே பாலஸ்தீனுடைய நிலத்தை அபகரித்து சொந்தமாக எங்களுக்கு ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும் என்பதுதான். 1948வது வருடம் இந்த ஜியோனிச இயக்கத்தின் காரணமாக இஸ்ரேல் என்ற ஒரு தனி நாடு உருவானது. ஜியோனிசம் என்பது ஒரு மதம் கிடையாது, மாற்றமாக அது தேசியவாத அரசியல் சிந்தனை. இந்த ஜியோனிஸ்ட் எங்கே வாழ்கிறார்கள் என்று பார்த்தால் இவர்களுடைய வாழ்விடம் இஸ்ரேல் தான். இந்த ஜியோனிஸ்ட் தான் தற்பொழுது இஸ்ரேலிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். யூதர்களில் சிலர் இருந்தாலும் இஸ்ரேல மெஜாரிட்டியாக இருப்பது இந்த ஜியோனிஸ்ட் தான். அது மட்டுமல்லாமல் அந்த இஸ்ரேலிய அரசாங்கத்தை முழு மூச்சாக ஆதரிப்பதும் இந்த ஜியோனிசவாதிகள் தான். இந்த ஜியோனிசவாதிகளை யாராவது எதிர்த்தால் அவர்கள் யூதர்களாக இருந்தாலும் அவர்கள் இஸ்ரேலுடைய விரோதிகள் என்பதாக இந்த ஜியோனிசவாதிகள் கூறுகிறார்கள். ஒரே வார்த்தையில் இந்த யூதர்கள் இதே போல ஜியோனிஸ்டர்கள் யார் என்று பார்த்தால், யூதர்கள் என்றால் மத அடையாளம், ஜியோனிஸ்ட் என்றால் அரசியல் சிந்தனை என்று தான் சொல்ல முடியும். இதனால தான் பல யூதர்கள் இந்த ஜியோனிசவாதிகளையும் இஸ்ரேலிய அரசாங்கத்தையும் எதிர்த்து ஃப்ரீ பாலஸ்தீன், பாலஸ்தீனுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும் என்று அவர்களும் கோஷம் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். பல போராட்டங்களிலே ஈடுபடுகிறார்கள். அவர்களை தெளிவாக சில தினங்களுக்கு முன்னால அந்த இஸ்ரேலிலே நடந்த போராட்டத்துடைய சந்தர்ப்பத்திலே சொன்னார்கள், எங்களுக்கும் இந்த ஜியோனிசவாதிகளுக்கும் மத்தியிலே வித்தியாசங்கள் இருக்கின்றன. இந்த யூத மதம் என்பது இப்படியாப்பட்ட இனப்படுகொலையை ஆதரிக்கக்கூடியது கிடையாது, மாற்றமாக ஆன்மீகத்தை ஆதரிக்கக்கூடியது. எனவே இதை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று இஸ்ரேலுக்குள்ளால் வாழக்கூடிய அந்த யூதர்களே இந்த ஜியோனிசவாதிகளையும் அவர்களுடைய அரசாங்கத்தையும் எதிர்த்த காட்சிகளை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆகவே இந்த யூதர்கள் இந்த ஜியோனிசத்தை ஆதரிக்கக்கூடியவர்களாக கிடையாது, அவர்கள் வேறு இவர்கள் வேறு. ஆனாலும் சில யூதர்கள் இந்த ஜியோனிசத்தை ஆதரிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் தான். அது எல்லா இடத்திலும் நடப்பது போல இந்த யூதர்களிலும் சிலர் ஜியோனிசத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஒரு யூதன் அவருடைய யூத மதத்தை பின்பற்றி உலகத்திலே எங்கு வேண்டுமானாலும் வாழலாம், ஆனால் அவர் ஜியோனிஸ்ட் கிடையாது. அதாவது இப்படியாப்பட்ட கொடூர நோக்கம் அவரிடத்திலே கிடையாது. ஆனால் ஜியோனிஸ்ட் யார் என்று சொன்னால் அவர்களுடைய முழு நோக்கமே இந்த பாலஸ்தீனத்தை முழுமையாக அபகரித்து அங்கே இஸ்ரேலை உருவாக்க வேண்டும் என்பது தான். அதுவும் குறிப்பாக கிரேட்டர் இஸ்ரேல் என்ற அந்த வரைபடத்தை உருவாக்குவது தான் இவர்களுடைய முக்கியமான நோக்கமே. இந்த அடிப்படையில் தான் இந்த அரசியல், அதாவது இஸ்ரேலிய அரசாங்கம், குறிப்பாக இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு உட்பட அவருடைய அந்த அமைச்சரவைகள் எல்லாம் இதற்கு சார்பாக இருக்கிறார்கள். காரணம் என்ன? பெஞ்சமின் நெத்தன்யாகு உட்பட அவருடைய அமைச்சர்கள் எல்லாமே இந்த சியோனிசவாதத்தை ஆதரிப்பவர்கள். இவர்கள் ஜியோனிஸ்ட் அருமையானவர்களே. ஆகவே யூதர்களுக்கும் சியோனிசவாதிகளுக்கும் மத்தியில் இப்படியாப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கின்றன. இந்த ஜியோனிசவாதிகள் யூதர்கள் கிடையாது. ஆனாலும் இந்த ஜியோனிசத்தை ஆதரிக்கக்கூடிய பல கிறிஸ்தவ சகோதரர்கள் இந்த உலகத்திலே இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். குறிப்பாக அமெரிக்காவை எடுத்துக்கொண்டால் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அதிகமானவர்கள், இதே போல விளையாட்டு வீரர்களும் இந்த ஜியோனிசத்தை ஆதரிக்கக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆகவே தற்பொழுது இந்த காசாவிலே நடக்கக்கூடிய இனப்படுகொலைக்கு முக்கியமான காரணமாக இருப்பது யார் என்று பார்த்தால் இந்த சியோனிசவாதிகள் அருமையானவர்களே, யூதர்கள் கிடையாது. அப்படி என்றால் பெரும்பாலான யூதர்கள் இதற்கு எதிர்ப்பைத்தான் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் இருவர் யூதர்களில் இருக்கலாம், ஆனால் பெரும்பாலான யூதர்கள் இதற்கு எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டு தான் இருக்கிறார்கள். பல பேனர்களை பிடித்து, பல போர்டுகளை, பல பலகைகளை பிடித்து பாலஸ்தீனுக்கு விடுதலை அளிக்கப்பட வேண்டும், அவர்களுடைய நிலங்கள் அவர்களுக்கே கொடுக்கப்பட வேண்டும் என்று போராட்டங்களை நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆக தற்பொழுது இந்த உலகத்தை ரூல் பண்ணக்கூடியவர்கள் ஜியோனிஸ்கள் தான். ஜியோனிஸ்களுடைய முக்கியமான ஒரு பிரிவினருக்கு தான் இலுமினாட்டிகள் என்று சொல்லப்படும். இவர்கள் தான் தற்பொழுது இந்த உலகத்துடைய எந்த விடயத்தை எடுத்தாலும் அதை ரூல் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வே போதுமானவன் அருமையானவர்களே. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவர்களுடைய பயங்கரமான சூழ்ச்சிகளை விட்டு முஸ்லிம் உம்மத்தை, குறிப்பாக எங்களையும் எங்களுடைய குடும்பத்தாரையும் எங்களுடைய சந்ததியினரையும் பூரா முஸ்லிம்களையும், குறிப்பாக இந்த காசா பலஸ்தீன் மக்கள், மிடில் ஈஸ்டில் வாழக்கூடிய முஸ்லிம்களை அல்லாஹ் பாதுகாத்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.